நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறால் போட்டு காய்கறி ஆணை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சேனலில் ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் அண்ட் உங்கள் எல்லாருக்காகவும் இன்றைக்கி வந்து இறால் ஆணை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டி வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சிடுச்சு. இந்த மண் சட்டியில் பீன்ஸ் மொச்சக்கொட்டையை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு அந்த ஈரம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வறுத்து விட்டுருங்க. ஈரம் இல்லாமல் இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம வந்து செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா செவந்துருச்சு. செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிக்கும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, சூப்பராக வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி மொச்சக்கொட்டையை வேக போட்டுட்டு இறால் க்ளீன் பண்ணுறது, காய்கறி கட் பண்ணுறதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஓகே, அடுத்து இங்கே வந்து ஆணத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இறால் தேவையான அளவுக்கு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நான் காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு விருப்பமான எல்லா காய்கறியும் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பரங்கிக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து வெண்டைக்காய் வந்து 2 தான் இருந்துச்சு, அதனால் நான் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளியும் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து ஆணத்துக்கு தேவையான அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ அதை வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். ஓகே, புளி கரைச்சாச்சு. அடுத்து வந்து இந்த புளியே 2 பச்சை மிளகா, 2 தக்காளியும் சேர்த்துட்டு கையாலேயே வந்து நல்லா கரைச்சி விட்டுறேன். நம்ம எந்த ஆணம் வச்சாலும் நம்ம கையால் கலந்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சில நேரத்தில் நம்ம ஸ்பூனாலேயே ஆணத்தை கலந்து வச்சுருவோம். அதுக்கு பதில் கையால் கலந்து வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இப்போ தக்காளியெலாம் நல்லா கரைச்சி விட்டாச்சு. அடுத்து இதில் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மல்லித்தூள். இப்போ அது சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கல் உப்பு, இதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம்.
ஓகே, இப்போ சூப்பராக ஆணத்தை வந்து கலந்து வச்சாச்சு. அடுத்து வந்து மண் சட்டியில் இருக்கிற மொச்சக்கொட்டையும் இன்னொரு எண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் மண் சட்டியை வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக செவந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காவையும் கத்திரிக்காயும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. அது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த இறாலையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறியும் ஒன்று ஒன்றா சேர்த்து திரும்பவும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இறாலானம் கருவாட்டானத்தில் வாழைக்காய் சேர்க்க மாட்டாங்க. என் சின்ன பையனுக்கு வாழைக்காய்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் ஒரே ஒரு வாழைக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி விருப்பம் இல்லைன்னா சேர்த்துக்க தேவையில்லை. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பீன்ஸ் மொச்சக்கொட்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓகே, அடுத்து நம்ம சூப்பராக கையால் கலந்து வச்சுருந்த ஆணத்தையும் சேர்த்துடலாம். ஆணத்தை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஆணம் நல்லா கொதித்து வாசம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துறாதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் வாசனை வந்துடும், ஆணமே நல்லா இருக்காது. இப்போ ஆணம் நல்லா கொதித்து வாசனை வந்துருச்சு. அடுத்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்குண்டு. ஓகே, இப்போ திரும்பவும் மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மண் சட்டி வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹீட்டை நல்லா இழுத்து வச்சுக்கும். ஸோ அந்த ஹீட்டில் தான் நல்லா கொதிச்சிட்ருக்கு இப்போது. அவ்வளோதான். இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்க. நம்மளுடைய காரசாரமான காய்கறி இறாலானம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, நீங்களும் இதே போல் இறாலானம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.